காஃபி குடித்தால் உடல் எடையை குறைக்கலாமா? மருத்துவ நிபுணர்களின் கருத்து. காஃபி குடித்தா உடம்பு எடை அதிகரிக்காது அப்படின்னு மருத்துவ நிபுணர்கள் சொல்றாங்க. இதை இந்த பதிவுல தொடர்ந்து நம்ம விரிவா பார்க்கலாம். இன்னைக்கு வாழ்க்கை முறை காரணமா மனிதர்கள் நோயால சிரமப்படுறாங்க. இதே மாதிரி தான் உடம்பு எடை அப்படின்றது பெரும் பிரச்சனையா இருக்கும். இதனால வெயிட்டை குறைக்கிறதுக்கு மனிதர்கள் பல வழிமுறைகளை ஃபாலோ பண்ணுவாங்க. உடம்பு எடை காஃபி அல்லது டீயை சரியான அளவுகளை சரியான முறையில தயாரிச்சு சரியான நேரத்துல எடுத்துக்கிட்டா வெயிட் இன்க்ரீஸ் ஆகுறதை தடுக்கலாம். காஃபி குடிக்கிறது ஒரு நாளைக்கு 3லேருந்து 4 கப் பால் சேர்த்த டீ அல்லது காஃபியோட பஜ்ஜி போண்டா பிஸ்கட் ஸ்நாக்ஸோட எடுத்துக்க கூடாது. இப்படி செஞ்சால் உடம்பு எடை வேகமாக அதிகரிக்கும். சூடான தண்ணி கூட காஃபி பொடி எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சா எடையை வேகமாக குறையும். இந்த காலை உணவுக்கு 30 நிமிஷத்துக்கு முன்னாடியோ அல்லது சாப்பிட்ட 30 நிமிஷம் கழிச்சோ எடுத்துக்கிட்டா உடம்புக்கு ரொம்பவும் நல்லது. காஃபியில் எலுமிச்சை சாறு கலந்து குடிச்சா உடம்புடைய ஆற்றல் மட்டத்தையும் வளர்சிதை மாற்றத்தையும் அதிகரிக்கும். எலுமிச்சை காஃபி கலோரிஸை எரிச்சு உங்களை நாள் ஃபுல்லாக சுறுசுறுப்பாக வச்சுருக்கோம். ஸோ காஃபியை உரிய முறையில் குடித்தா உடம்பு எடையை குறைக்கலாம்.
எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு பிடித்திருந்தால் உடனுக்குடன் கண்டு மகிழ எமது சேனலை சப்ஸ்கிரைப் செய்து அருகே வரக்கூடிய பெல் பட்டனை அழுத்தவும். எங்களுடைய நிகழ்ச்சிகள் உங்களுக்கு மிகவும் பிடித்திருந்தால் உங்களுடைய நண்பர்களுக்கும் ஷேர் செய்யவும். நன்றி, வணக்கம்.